வணக்கம். இங்கே பாருங்கள், இன்றைக்கி நான் என்ன செஞ்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னால், என்கிட்ட வாழைப்பழம் வந்து நிறையா மீந்து போயிடுச்சு, அப்படியே இதாக மீந்துருச்சு. சரி என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து பார்க்கும்போது, சரி நம்ம ஒரு போண்டா சுட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மைதா மாவு மைதா மாவு வாங்கிட்டு வந்துட்டு, மைதா மாவு, ஏலக்காய், அதுக்கப்புறம் சர்க்கரை, வாழைப்பழம், இது எல்லாத்தையும் போட்டு நான் வந்து இங்கே பாருங்கள் எண்ணெயில் போட்டு எடுத்துன்னு இருக்கேன். எடுத்து சூப்பராக சுட்டுட்டேன். மீந்து போன வாழைப்பழத்தை தூக்கி போடுறதுக்கு மனசு இல்லாமல் எவ்வளோ சூப்பராக செஞ்சுருக்கேன் பார்த்தீங்களா? அப்பா சுட சுட இருக்குது. ஆ சுடுது, நல்லா இருக்குதான்னு பார்ப்போம். ஆ சுடுதே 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 சுடுதே. ஆ எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கா? ஆ சாப்பிட்டு பார்ப்போம். ம் வாழைப்பழம் டேஸ்ட்டில் செம்மையாக இருக்குது. ஓகே, நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you for வாட்சிங்.